ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் போல் நம்ம பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தாங்க வந்திருக்கோம். நம்ம வந்த நேரம் வந்து எப்பவும் போல் நம்ம பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகம் ஒரு கலகலப்பாக தாங்க இருக்குது. இன்றைக்கி நம்ம கடற்கரைக்கு வந்த நேரம் மீனவர்களும் நல்ல ஒரு செழிசெழிம்பாக மீன்களை பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி நம்ம பாம்பன் கடற்கரையில் ஒரு 3 வகையான மீன்கள் வந்து அதிகமாக வந்துச்சுங்க. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஒரு 4 பேருக்கு மீன்பாடு வரும், 4 பேருக்கு மீன்பாடு வராது. இன்றைக்கி கடற்கரை சூழ்நிலை வந்து எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து காலையில் இருந்து இரவு முழுவதும் வந்து தொழில் பார்த்துட்டு மீன்பாடுகள் இல்லாமல் டீசல் நட்டமாயிருன்னு சொல்லி கரையை வந்த மீனவர்களும் இருக்காங்க. கடலில் கடந்து காத்திருந்து மீன் பிடிச்சிட்டு வந்த மீனவர்களும் இருக்காங்க. அப்படி மீன் பிடிச்சிட்டு வந்த மீனவர்களுக்கு தான் வந்து பெரும்பாலான மீன்கள் கிடச்சிருந்துச்சு. இன்றைக்கி நம்ம கடற்கரையில் ஒரு 3 வகையான மீன்கள் தான் அதிகமாக வந்துச்சு. ஆனால் நம்ம வந்திருந்த நேரம் வந்து ஒரு வகையான மீன்களை தான் பார்க்க முடிஞ்சுச்சு. அதான் இந்த திருக்க மீன்களை. இந்த 2 வகையான மீன்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து முண்டக்கண்ணியும் செருப்பு கிளாத்தையும் தான் அதிகமாக வந்துருந்துச்சு. நம்ம வந்த நேரம் வியாபாரிகள் எடுத்து அதை ஏற்றுமதி பண்ணிட்டாங்க. நம்ம வந்த நேரம் இந்த திருக்க மீன் மட்டும்தான் கிடந்துச்சு. இந்த திருக்க மீனை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்க. பார்க்குறதுக்கு வந்து குருவி திருக்க மாதிரி தான் தெரியும். கிட்ட போய் பார்த்தா தான் இது வேறு மாதிரியான ஒரு திருக்கையாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து நான் திருக்க மீனை சமைச்சு வீடியோ பண்ணும்போதெல்லாம் ஒரு சில பேருடைய கமாண்டுகள் எப்படி வந்துச்சுன்னா வந்து நாங்கள் ஒரு திருக்க மீன் வாங்கி சமைச்சோம்னா ரொம்ப வீச்சமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த திருக்க மீன் இந்த திருக்க மீன் தாங்க. இந்த திருக்க மீனை நம்ம பகுதியில் சமைச்சு சாப்பிட்டவங்களே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்மெல் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சில பேர் மோத்திர வாடை அடிக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் திருநூறு வாடை அடிக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் வந்து ரொம்ப கவுச்சையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த திருக்க மீன் வந்து அதிகமான கவுச்சி அடிக்கக்கூடிய மீன். கவுச்சி அடித்தாலும் ஒரு ஸ்மெல்லாக ஒருத்தவங்க உணர மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்மெல்லாக தெரியும். அது இந்த திருக்க மீன் தான். நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்க. பார்க்குறதுக்கு குருவி திருக்க மாதிரி தான் தெரியும். கிட்ட போய் பார்க்கும்போது தான் இது வேறு மாதிரியான ஒரு திருக்கையாக இருக்கும். குருவி திருக்கைக்கு வாய்ப்பகுதியில் கொஞ்சம் ஊசியாக இருக்கும், இதுக்கு மொட்டடின்னு இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நீங்கள் எந்த திருக்க மீன் வாங்கி சமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த திருக்க மீன் தாங்க இன்றைக்கி நம்ம பாம்பன் கடற்கரையில் அதிகமாகவே பார்க்க முடிஞ்சுச்சு. நம்மளை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, எந்த ஒரு வீடியோ பதிவாக இருந்தாலும் அந்த வீடியோ பதிவை சார்ந்து நான் பேசுகிறேனோ இல்லையோ நிறைய விஷயங்களை நான் பேசுவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்னா வந்து பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மீனுடைய ஏலம் எப்படி நடக்கும். 2 வகையான ஏலம் கூறுவாங்க. ஒன்று மறைமுகமாக ஏலம் கூறுவாங்க, ஒன்று ஓப்பனாக கூறுவாங்க. இது ரெண்டுமே நம்ம பாம்பன் மீன்பிடி துறைமுகத்தில் இருக்குது. வடகடல் பகுதியில் தான் மீனுடைய ஏலத்தை ஓப்பனாக கூறுவாங்க. அதே பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகம் தெற்கு பகுதிக்கு வந்துட்டிங்கன்னா ரொம்ப மறைமுகமாக ஏலம் கூறுவாங்க. இந்த பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மீனுடைய ஏலம் எப்படி நடக்கும்னா, மீனவர்கள் பிடிச்சிட்டு வந்த மீன்களை எடையை போட்டு அவங்க மேலே தூக்கி வச்சுருவாங்க. அதை சுற்றி பல வியாபாரிகள் நிற்பாங்க. வியாபாரிகள் நின்று தான் ஒவ்வொருத்தவங்களுக்கு என்ன மீன் தேவைப்படுதோ அந்த மீனுக்கான விலைகளை வந்து ஒரு பேப்பரில் எழுதி படகு உரிமையாளர்கிட்ட கொடுப்பாங்க. அந்த படகு உரிமையாளர் வந்து எந்தெந்த மீனுக்கு எந்தெந்த வியாபாரிகள் அதிகமான விலைகள் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு அந்த மீனை தூக்கி கொடுத்துருவாங்க. இப்படித்தான் நம்ம பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் ஏலமே நடக்கும். ஒருத்தவங்க வைக்கிற விலை இன்னொருத்தவங்களுக்கு தெரியாது. இப்படித்தான் நம்ம பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் ஏலங்கள் நடக்கும். இதே வடகடல் பகுதியில் வந்துட்டிங்கன்னா மீனவர்கள் பிடிச்சிட்டு வரக்கூடிய மீன்களை வந்து ஏலம் போடுறவங்கள்ட்ட கொடுப்பாங்க. ஏலம் போடுறவங்க அந்த மீனை கீழே தட்டி இந்த மீனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்கிறத ஏலம் கூறுவாங்க. அதை ஏலம் கேட்கக்கூடிய வியாபாரிகள் வந்து இந்த மீனை என்ன விலைக்கு எடுத்தால் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஏலங்களை கேட்பாங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு சில வியாபாரிகள் பிடிக்காம போட்டிக்கு போட்டியாக வந்து விலைகளை அதிகமாக ஏற்படுத்தி அவங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவாங்க. இப்படி பாம்பன் ஏலக்கடற்கரையில் அதிகமாகவே நடக்கும். இப்படி தாங்க ஓப்பனாக ஏலம் கூறுறதும் மறைமுகமாக ஏலம் கூறுறதும். இதை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எப்பொழுதுமே ஒரு மீனவனாக ஒரு வீடியோ பதிவு பண்ணும்போது கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய சொந்தங்களுக்கு ஒரு மீனவனாக என்னென்ன தகவல்களை நான் பகிர்ந்துக்கிறேனுமோ அதை நான் பகிர்ந்துக்கிறேன். அதை சார்ந்து நம்ம வீடியோ பதிவு எடுத்து தான் அதை பகிர்ந்துக்கிறனோ அப்படின்னு சொல்கிறது கிடையாது. நான் எந்த வீடியோ பதிவு எடுத்தாலும் உங்களுக்கு தேவையானதை, நீங்கள் தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி உங்கள்கிட்ட நான் எப்பொழுதுமே பகிர்ந்துக்கிறேன். அப்படித்தான் இன்னைக்கு நான் பகிர்ந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவில் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு எப்பொழுதுமே வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Rameswaram meenavan lifestyle. நன்றி.